ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் யாமினி, தமிழோடு இணைவோம். இன்றைக்கி Yaminiprabhu vlogsல vegkulambu பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. அது கறி குழம்பையும் தோக்கடிக்கிற அளவுக்கு சுவையாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். இதுக்கு 2 பெரிய சைஸ் ஆனியன் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 1.5 அளவுக்கு தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸில் இருக்க தக்காளி, அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரில் வந்து பார்த்திங்கன்னா ஆனியன் சேர்த்துக்கிறோம். ஒரு பெரிய துண்டு இஞ்சி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறோம். ஒரு 10 பல்லு பூண்டு, 3 பச்சை மிளகாய், ஒரு 10 துண்டு சின்ன துண்டு தேங்காய் சேர்த்துக்கிறோம். ஒரு 5-6 பல்லு முந்திரி சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுங்க. முந்திரி சேர்க்கறது வந்து குழம்பு நல்லா ரிச்சாக இருக்கும், அதுக்காக. இப்போ அதை நைஸாக அரைச்சி ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரை எடுத்து வச்சு ஒரு 5-6 டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்து ஹீட்டான பின்னாடி 4 லவங்கம், 2 பட்டை, ஒரு கிராம்பு, 4 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிஞ்ச பின்னாடி மூக்கடலை நைட்டு 8 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்ததுங்க, அதுவும் இதோடு சேர்த்துக்கிறேன். நம்ம மிக்சி ஜாரில் ஆனியனு, தேங்காய், இஞ்சி பூண்டு, அதுக்கப்புறம் முந்திரி அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அதெல்லாம் இப்போ உள்ளே சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அதிலேயே தக்காளி சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து அதையும் இதுக்குள்ளே சேர்த்து அது எல்லாமே ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலா தூள்ஸ்லாம் இப்போ சேர்த்தலாம். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், உப்புத்தூள் தேவையான அளவு. நான் 1 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் 2 பிரியாணி இலை சேர்த்துக்கோங்க, சுவைக்காக மணத்துக்காகவும். இப்போ பாருங்கள், நல்லா வெந்து வந்துச்சு. கொட்டை குழம்பு எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இது ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இது சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு, சாதத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஆளுன்ற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye friends. லாஸ்ட்டாக ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி போட்டு இறக்கிடுங்க. நம்மளுடைய கறி குழம்பு மிஞ்சும் சுவையான முக்கடலை குழம்பு ரெடி.